Hello friends, welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப சத்தான கருப்பு எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க இந்த எள்ளுருண்டை அளவாக சாப்பிட்டா போதுங்க. ஏன்னா இதில் அதிகமான ஃபைபர் இருக்கிறனால சீக்கிரமாக பசி எடுக்காது. வெயிட் கெயின் பண்ணுறவங்க ஒரு நாளைக்கு 2 உருண்டை அளவுக்கு சாப்பிட்லாங்க. இந்த எள்ளுருண்டையில் அதிகமான புரோட்டீன், இரும்பு சத்து, ஃபைபர்லாம் அதிகமாக இருக்குங்க. வாங்க இந்த ஹெல்த்தியான எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எள்ளுருண்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள் எடுத்திருக்கேங்க. 5 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி கருப்பு எள்ளை வந்து நல்லா வந்து நம்ம அரிச்சிடணும். ஏன்னா அதில் மண்ணெல்லாம் இருக்கும். நல்லா அரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. வடிகட்டி வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் தண்ணி நல்லா வடிய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி நான் மண் வடைச்சட்டியில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இப்போது சட்டி நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம தண்ணி வடித்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருப்பு எள்ளை சேர்த்துக்கலாம். தீயை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேங்க. மண் வடைச்சட்டி வந்து நல்லா ஹீட் ஆயிரும் சீக்கிரமே. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா உதிரி உதிரியாக வரணும். எள் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெடிக்கணுங்க படப்படன்னு. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் எள்ளை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு 6லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். எள்ளு எனக்கு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் எள்ளை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாங்க. இப்போது அதே வாணலியில் ஒரு கப் அளவுக்கு நான் எள் எடுத்தேன் பார்த்தீங்களா, அதே கப்பில் வந்து ஒரு கப் வந்து வறுத்த வேர்க்கடலை தாங்க. இருந்தாலும் ஒரு தடவை நான் நல்லா வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலையாக இருந்ததுன்னா நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கணுங்க. 3லேருந்து 4 நிமிஷம் போல் வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துட்டேங்க. பச்சை வேர்க்கடலையாக இருந்தாலும் இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு சேர்க்கணுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குங்க எள்ளுருண்டைக்கு. இப்போ இதே அளவுக்கு இனிப்பு வந்து எடுத்திருக்கேங்க. அதுக்கு நான் வெல்லம் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தில் வந்து தூசி இல்லை, தூசி இல்லாத வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் எள் எடுத்தோமோ அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் நம்ம அளந்துக்கணுங்க. அதே கப்பில் தான் நான் வெல்லமும் எடுத்திருக்கேன். ஒரு கப் எள்ளுக்கு ஒரு கப் நிலக்கடலை, ஒரு கப் வெல்லம் கரெக்டான ரேஷியோவாக இருக்குங்க. இனிப்பு வந்து கரெக்டாக ஈக்குவலாக எடுத்தால் தான் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க. இப்போது நல்லா நம்மளுக்கு நிலக்கடலை ஆறிடுச்சுங்க. நீங்கள் தோலை வந்து எடுக்காமையும் அப்படியே மிக்சியில் போட்டுக்கலாம், தோல் எடுத்தும் சேர்த்துக்கலாம்.
நான் இன்றைக்கி கொஞ்சமாக தோலை வந்து எடுத்துட்டு கொஞ்சம் தோலோட தாங்க நான் சேர்க்குறேன். இதோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போது நமக்கு எள்ளு நல்லா ஆறிடுச்சுங்க. எள்ளை வந்து நிலக்கடலையோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ எள்ளு நிலக்கடலை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மீடியம் ஜார் இல்லைன்னா பெரிய ஜார் எதுனாலும் எடுத்துக்கலாங்க. நான் மீடியம் ஜார் எடுத்திருக்கேங்க. நிலக்கடலை எள்ளு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு தடவைக்கு நல்லா அரைக்கணும். மொத்தமாக சேர்த்துற வேணாங்க, பாதி பாதியாக மட்டும் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா வெல்லம், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லத்தையும் மொத்தமாக சேர்த்துற வேணாங்க. ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் வெல்லம் வந்து சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்திருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. வெல்லம் சேர்த்து அரைச்சிருக்கிறனால நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பாருங்கள், நான் கையில் எடுத்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வருங்க. அந்த வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அந்த சூட்லேயே நல்லா இலக்கம் கொடுக்கும், ஈஸியாக உருண்டை பிடிக்க வருங்க. இப்போ மீதம் இருக்க எள்ளு நிலக்கடலை வெல்லம் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது மீதம் இருந்த எள்ளு நிலக்கடலை வெல்லம் மூணையும் நல்லா மிக்சி ஜாரில் அதே மாதிரி பொடி பண்ணியாச்சுங்க. இனி இந்த மாவை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மீதம் இருந்த மாவு எல்லாத்தையும் சூப்பராக எள்ளுருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இந்த எள்ளுருண்டை வந்து ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது பசங்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக இருக்குங்க. ஸ்கூலுக்கும் நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் நம்ம வச்சு கொடுக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எள்ளுருண்டை நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. எள்ளுருண்டை எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டெய்லியும் ஒரு எள்ளுருண்டை தாராளமாக சாப்பிட்லாம். செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. நீங்களும் இந்த எள்ளுருண்டை ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.